ஆபாசமான எண்ணங்கள் இருக்குல்ல, மனசில் ஏற்படுகிற ஆபாசமான எண்ணங்கள், அதெல்லாம் வந்து நோய் தான், மனநோய் அது. அது காரணம் என்னது? நம்ம உணவு தான் வந்து நமது எண்ணங்களை தீர்மானிக்கிறது. நாம் என்ன விதமான உணவை சாப்பிடுகிறோமோ அதை வைத்து நாம் நமது எண்ணங்கள் உருவாகி தீர்மானிக்கப்படும். நம்ம உணர்வு தானே எண்ணங்கள். எண்ணங்கள்ங்கிறது என்னது? உணர்வு தானே. உணர்வுகள், நினைவுகள், கனவுகள், சிந்தனைகள் எல்லாமே உணர்வுகள் தான். இப்போ எண்ணங்கள் என்ன வருது? ஆசைகளில் வருது, ஆசைகள் வருது, கோபம் வருது, எல்லாமே உணர்வுகள் தான். கோபங்கிறது ஒரு உணர்வு. அப்போ இந்த உணர்வுங்கிறது எதிலிருந்து உருவாகிறது? நம்ம உணவுலேருந்து தான். இந்த உடம்பே உணர்வு எங்கேருந்து உருவாகுது? இந்த உடம்புலேருந்து தான் உருவாகுது. இந்த உடம்பு செத்து போச்சுன்னா, இறந்து போச்சுன்னா உணர்வுகள் வரவே வராது. அப்போ இந்த உடம்பு எங்கேருந்து உருவாகுது? உணவுலேருந்து தான் உருவாகுது. உணவு தான் அந்த உடம்பு உருவாகுறதுக்கு காரணம். அப்போ உ அந்த உணவின் தன்மை எப்படிப்பட்டதோ அதுபோல் தான் நம்ம உணர்வோட தன்மையும் இருக்கும். உணவின் தன்மை இருக்குல்ல, ஒரு உணவின் தன்மைங்கிறது என்னது அப்படின்னா, உணவின் தன்மைங்கிறது என்னது? இப்போ தாவர உண்ணி, மாமிசங்கிறோம்ல, மாமிசம், இதெல்லாம் உண உணவோட தன்மைகள். அந்த தன்மைகள் நமது உணர்வுகளாக அது மாறும். நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும்? அந்த அந்த உணவின் தன்மை தான் உணர்வுகளாக, உணர்வின் தன்மையாக மாறும். அதை சாப்பிடும்போது உடம்பு உடம்பு வளரும். உடம்பு வளரும், உடம்புலேருந்து உணர்ச்சிகள் வெளிப்படும். இப்போ சாப்பிடவே இல்லைன்னா ஒருத்தர் டயர்டாக இருப்பார், சோர்வாக இருப்பார். அதுவே அவர் சாப்பிட்டாருன்னா தெம்பாக இருப்பார். அப்போ என்ன சாப்பிட்டாரு அதற்கு தகுந்தாற் போன்று அந்த தெம்போட தன்மை மாறும். அவர் என்ன உணவை சாப்பிட்டாரோ அந்த உணவிற்கு த உணவின் தன்மைக்கு தகுந்தாற் போன்று அவருடைய உடம்பில் உள்ள தென் அந்த உணர்ச்சிகளோட தன்மையும் மாறுபடும். அதனால் உணர்வுகளை தீர்மானிப்பது நாம் உண்ணுகிற உணவுகள் தான். அதனால் நம்ம வந்து உணவுகள்லேயே ஆபாசமான எண்ணங்கள், ஆபாசமான உணவுகள் இருக்குது. ஆபாசமான உணவுங்கிறது எது? நோயை தருகிற உணவுகள். இப்போ வந்து ஏன் கெட்ட வார்த்தை போடக்கூடாது, ஏன் ஒழுக்கமாக இருக்கணும், ஒழுக்கம் இல்லாமல் ஏன் இருக்கக்கூடாது, இதெல்லாம் ஆபாசம். ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறது, விபச்சாரம், இதெல்லாம் ஆபாசம். ஏன்னா அதெல்லாம் நோயை தரும், மனசில் அமைதியை தராது, ஒரு நல்ல வாழ்க்கைக்கு அது உணவு. அதுபோல் நல்ல உணவுகள் இருக்குல்ல, அது நல்ல உணவுகள். அது மாதிரி கெட்ட உணவுகள் எல்லாம் ஆபாச உணவுகள். ஆபாச உணவுகள் என்பது அழிவை தரும். நம்ம ஆபாசமாக பேசுகிறது, ஆபாசமான படங்களை பார்க்குறது அப்படின்னா என்ன ஆகும்? அது நமக்கு அழிவை தரும். அதுபோல் உணவுகள் எதெல்லாம் அழிவை தருமோ அதெல்லாம் ஆபாச உணவுகள். அந்த ஆபாச உணவுகளை நம்ம சாப்பிட்றதுனால தான் நமது எண்ணங்களில் ஆபாசம் என்பது வருகிறது. ஆபாசமான உணவுகளை சாப்பிடுவதால் தான் நமது எண்ணங்கள், சிந்தனைகளில் ஆபாசமான சிந்தனைகள் வருகிறது. அதனால தான் இன்றைக்கி மனுஷங்க யாரும் பேச மாட்டாங்க. ஏன் காதலுக்கு தடை போடுறாங்க? மனிதர்கள் ஏன் காதலிப்பதற்கு தடை போடுகிறார்? காதல்ங்கிறது ஒரு உயர்ந்த ஒரு அனுபவம், ஒரு உயர்ந்த ஒரு நல்ல விஷயம். காதல் தான் எல்லாத்துக்கும் தீர்வு தரும் உனக்கு. மனுஷங்களோட பிரச்சனை, இப்போ ஒரு ரெண்டு ஜா ஜாதி ஜாதி ஒழியணும் அப்படின்னா அங்கே காதல் என்பது தேவைப்படுகிறது. அப்படின்னா ஒரு ஜாதியை ஒழிக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. அப்படின்னா அந்த காதலுக்கு ஏன் தடை போடுறாங்க அப்படின்னா, மனுஷங்களுக்கு ம மனிதனுடைய மனசில் ஆபாசமான எண்ணங்கள் அதிகரித்து விட்டது. ஆபாசமான எண்ணங்கள், சிந்தனைகள், நோக்கங்கள் அதிகரித்து விட்டது. அதனால்தான் இந்த காதலுக்கு தடை போடுறாங்க. இன்றைக்கி காதல் என்பது தூய்மையற்றதாக இருக்கிறது. அதனால் அந்த காதலுக்கு தான் தடை போடுறாங்க, காதலுக்கு தடை போடவில்லை. இன்றைக்கி.
இன்னைக்கு ஆபாசமாக மாறிவிட்ட காதல், இன்னைக்கு காதல் களங்கமாக மாறிவிட்டது. அதனால அந்த காதலுக்கு தடை போடுறாங்க. என்னைக்கு காதல் தூய்மையாக மாறுதோ அப்போ காதலுக்கு வழி விட்டு விடுவார்கள் மனிதர்கள். ஏன் காதல் இன்னைக்கு வந்து காதலுக்கு தடை போடுறாங்கன்னா, இன்னைக்கு மனிதர்கள் ஆபாசமான எண்ணங்கள் உடையவர்களாக இருக்கிறார்கள். மனிதர்களுக்கு ஆபாச புத்தி அதிகமாக இருக்கிறது. பெண்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம், அதான் அது ஒரு ஆபாசம் தான். பெண்ணை அடிமைப்படுத்துறாங்கல்ல, அது ஒரு ஆபாசம். ஒரு ஆணுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று ஒரு பெண் நினைக்கிறார்ல, அது ஒரு ஆபாசம். சுதந்திரமாக வாழாமல், சுயமரியாதையோடு வாழாமல் ஒரு ஆண் அடிக்கிறான், அதெல்லாம் வாங்கிட்டு அது ஒரு ஆபாசம். இப்படி ஆபாசம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ஆபாசம்னா விபச்சாரம் மட்டும்தான் ஆபாசம், அரைகுறை ஆடை மட்டும்தான் ஆபாசம்னு நினச்சிக்கூடாது. ஒரு ஆண் அடிக்கிறான், அவனுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேன்றான், அவனுக்கு போய் பொண்டாட்டியாக இருக்கிற அப்படின்னா அது ஒரு ஆபாசம் தான், அருவருப்பான ஒரு விஷயம் அது. இந்த மாதிரி இந்த ஆபாசமான எண்ணங்கள், ஆபாசமான ஒரு வாழ்க்கை, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்ம உண்ணுகிற ஆபாசமான உணவுகள் தான் காரணம். எதற்காக முதல்ல பெண்களை அடிமைப்படுத்தணும்? அந்த மாதிரி ஆபா நம்ம சாப்பிட்ற எது ஆபாசமான உணவு? இப்போ பரோட்டா, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இதெல்லாம் ஆபாசமான உணவு. ஏன்னா இதெல்லாம் அழிவை தரக்கூடியது. அழிவு ஆபாசம் என்பது ஏன் ஆபாசம் என்று அதை அடையாளப்படுத்துகிறோம்? ஏனென்றால் ஆபாசம் என்பது நமக்கு அழிவை தரும், ஆதலால் அதை ஆபாசம் என்கிறோம். இது ஆபாச படம் என்கிறோம். ஆபாச படம் பார்த்தா என்னாகும்? அழிவு தான் ஏற்படும். ஒருத்தருடைய மனசு நல்லாவே இருக்காது. அப்போ அது அழிவை தருகிற விஷயத்தை தான் நம்ம ஆபாசம்னு சொல்கிறோம். அப்படின்னா உணவுகளில் எதெல்லாம் உனக்கு அழிவை தருமோ அதெல்லாம் ஆபாசம். இப்போ டாஸ்மார்க்கா, அது ஆபாசம். ஏன்னா அது அழிவை தரும். டாஸ்மார்க்கில் போயிட்டு நீங்கள் சரக்கு வாங்கி குடிக்கிறீங்க அப்படின்னா அது ஆபாசம். சிகரெட் பிடிக்கிறீங்கன்னா அது ஆபாசம். சிகரெட் பிடிக்கிறவங்களுடைய எண்ணங்கள் ஆபாசமாக தான் இருக்கும். மது அருந்துகிறவர்களின் எண்ணங்கள் ஆபாசமாக தான் இருக்கும். பரோட்டா சாப்பிட்றவங்களோட எண்ணங்கள் ஆபாசமாக தான் இருக்கும். வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபி குடிக்கிறாங்க பாருங்கள், அவங்க ஆபாசமாக தான் யோசிப்பாங்க, ஆபாசமாக தான் யோசி சிந்திப்பாங்க. ஆடம்பரமாக வாழ்கிறாங்க பாருங்கள், மிகப்பெரிய வீடுகளை கட்டிட்டு நாலஞ்சு வேலைக்காரங்க, இவங்க தின்னதட்டை கழுவ மாட்டாங்க. இது எல்லாம் ஆபாசமான வாழ்க்கை. ஆடம்பரம் என்பது ஒரு ஆபாசம். அப்போ ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்படுறான் பாருங்க, அவன் என்ன பண்ணுறான்? ஆபாசமாக வாழணும்னு ஆசைப்படுறான். இந்த மாதிரி அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நீ ஆபாசமான உணவுகளை சாப்பிடுகிறாய். உணவுகளே ஆபாசம் இருக்குது. உன்னை அழிக்கக்கூடிய உணவுகள் அத்தனையுமே ஆபாசம்தான். அந்த ஆபாசமான உணவுகளுக்கு தான் இன்றைக்கி அடிமையாக கிடக்கிறாங்க. நீ எதுக்கெல்லாம் அடிமையாகிறியோ அதெல்லாம் ஆபாசம். அடிமைத்தனம் தான் ஆபாசம். அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறல்ல, அடிமைத்தனங்கிறது என்னது? அடிமைப்படுத்துவது, அடிமைப்படுத்துவதற்கு உடன்படுவது, இதுதான் அடிமைத்தனம். அடிமைத்தனம்ங்கிறது அடிமை அடிமையாக இருப்பது மட்டுமல்ல, அடிமைப்படுத்துவதும் ஆபாசம்தான். அப்போ இந்த அடிமை, அப்போ எதற்காகலாம் நீ அடிமையாகிறியோ அது அத்தனையுமே ஆபாசம் தான். எதெல்லாம் உன்னை அடிமைப்படுத்துகிறதோ அது எல்லாமே உன்னை ஆபாசம்தான். நல்ல உணவுகள் உன்னை அடிமைப்படுத்தாது. நல்ல உணவுகள் ஆ ஆபாசம் கிடையாது. நம்ம ஆப்பிள் ஆப்பிள் திராட்சை, வாழைப்பழம், காய்கறிகள், வெண்டைக்காய், கோவக்காய் இதெல்லாம் பச்சையாக சாப்பிட்டா இதெல்லாம் ஒன்றும் அடிமைப்படுத்தாது. அப்படின்னா இது ஆபாசமான உணவு. இது நல்லதே செய்யும், உனக்கு அடிமைப்படுத்தாது, நல்லதே செய்யும். சுதந்திரமாக இருக்கலாம். ஒன்றும் பிடிவாதம், எனக்கு கோவக்காய் சாப்பிடலன்னா என்னால் இருக்க முடியாது, கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும், அப்படி கிடையாது. சோறு சாப்பிடலன்னா என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க தான் அதிகம் இந்த தமிழ்நாட்டிலே சரி உலகத்தில். இப்போ சோறு சாப்பிட்றவங்க எல்லாரும் அது சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது, அதான் அடிமைத்தனம், அதுதான் ஆபாசம். அப்போ அதுக்காக தான் நீ என்ன பண்ணுற, பெண்களை அடிமைப்படுத்துகிற. மூணு வேளையும் மூ வக்கனையாக வேலை தவறாமல் சாப்பிட்ணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணுற, நீ வேலைக்கு போக தேவையில்ல, வீட்டிலேயே உட்காந்து நீ சமைக்கிற வேலையை மட்டும் பாரு. அப்போது பாரு, உன்னை நீ அந்த உணவுகளுக்கு அடிமையானனால நீ பெண்ணையே அடிமைப்படுத்துகிற. உன்னை அடிமைப்படுத்துகிற அந்த உணவுகள் உனக்கு அது அதுதான் ஆபாசம். அதனால் நீ என்ன பண்ணுற, பெண்ணை அடிமைப்படுத்துகிற, அதுவும் ஒரு ஆபாசம். நீ அடிமையாக இருக்கிறதுக்கு ஏன் சம்மதிக்கிற? ஏன்னா சமைக்கிறதுக்காக தான் உன்னை அடிமைப்படுத்துகிறாங்க. அப்போ நீ சமைக்க உணவு பக்கத்துலேயே நீயும் அந்த உணவுகளுக்கு அடிமையாக இருக்க, சமைச்சு சமைச்சு நீயும் சாப்பிட போகிற, உன் வீட்டுக்காரருக்கும் கொடுக்க போகிற. அப்போது அடிமைத்தனம் தான் ஆபாசம். உன்னை எதெல்லாம் அடிமைப்படுத்துகிறதோ அது மாதிரி மொபைல் ஃபோனுக்கு அடிமையாயிட்டியா, டிவிக்கு அடிமையாயிட்டியா, அப்போ நீ அது ஆபாசம் தான். வாகனத்துக்கு டூ வீலர் ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு தேவைக்கு ஓட்டாமல் வேகமாக போகிற, அது பந்தா காட்டுற, இதுவும் ஒரு ஆபாசம் தான். ஆபாசத்தோட விளைவு என்னது? அழிவு. விபத்து ஏற்படும், ஆக்சிடென்ட் ஆகும், அழிவு ஏற்படும். அதனால் ஆபாசம்னு ஏன் சொல்கிறேன்னா அது அழிவை தரும் என்பதால் தான். அந்த வகையில் உன்னை எல்லாம் எதெல்லாம் அடிமைப்படுத்துதோ அந்த அதெல்லாம் உனக்கு ஆபாசம். அப்போ ஆபாசத்துக்கு என்ன காரணம்? ஆபாசமான உணவுகளை உண்பதால் தான். இது காய்கறிகள் பழங்களை பச்சையாக சாப்பிட்டு பாருங்கள். மாமிசம் சாப்பிடக்கூடாது, உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது. கீரைகளையும் கிழங்குகள் இதெல்லாம் வேக வச்சோ பச்சையாகவே சாப்பிட்டு பாருங்கள், உனக்கு ஆபாசமான எண்ணமே வராது. யாரையும் அடிமைப்படுத்தணும்னு நினை நினைக்கவே மாட்டேன். நீ பழங்களை தான் சாப்பிட்ற, கீரைகளை தான் சாப்பிட்றேன்னு வச்சுக்கேன், கிழங்குகளை தான் சாப்பிட்றேன்னா இதை உப்பு போடாமல் நீ சாப்பிட்ற, பச்சையாக சாப்பிட்ற, அதில் வேக வச்சு சாப்பிட்ற, இதை இதை சாப்பிடுவதற்காக நீ எந்த பெண்ணையும் அடிமைப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. அதுபோல் நீ வத்த குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்ற, பிரியாணி சாப்பிட்ற அப்படின்னா அதை சமைப்பதற்காக தான் நீ பெண்ணை அடிமைப்படுத்த வேண்டிய அவசியம் வருது. அதுவே காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிடுவதாக இருந்தால் பச்சையாக சாப்பிட்ற பெரும்பாலும் அப்படின்னா உப்பு சேர்க்காம சாப்பிட்ற, மசாலா சேர்க்காம சாப்பிட்ற. ஏன்னா மசாலாலேயே மருந்து தான் இருக்குது, மருந்து எடுத்துக்கூடாது. இப்படி நீ காய்கறிகளையும் கீரைகளையும் கிழங்குகளையும் பச்சையாகவும் வேக வச்சோ அல்லது சுட்டோ வறுத்தோ சாப்பிட்ற, ஆனால் மசாலா சேர்க்கக்கூடாது, உப்பு சேர்க்கக்கூடாது. இப்படி சாப்பிடும்போது இதை சமைப்பதற்காக எதற்கு நீ பெண்ணை அடிமைப்படுத்த வேண்டும்? எதுக்காக நீ என்னை அடிமைப்படுத்துறனா சோறு சாப்பிடணும், இட்லி சாப்பிடணும், வேலை தவறாமனா ஒரு வேலை வேலைக்கு சாப்பாடு கிடைக்கணும். அப்போ இந்த மாதிரியான உணவுகளுக்கு நீ அடிமையினால தான் பெண்ணை அடிமைப்படுத்துகிற. அப்போ இந்த உணவு உன்னை அடிமைப்படுத்துகிற இந்த உணவு தான் பெண்ணை அடிமைப்படுத்துவதற்கு காரணமாக இருக்குது அப்படின்னா, அடிமைப்படுத்துவது பெண்ணை அடிமைப்படுத்துவது ஒரு ஆபாசம்னா அந்த ஆபாசத்துக்கு என்ன காரணம்? இந்த உணவில் உள்ள ஆபாசம். நீ உணவுக்கு அடிமையாக இருக்கல, அதுதான் காரணம். நீ காய்கறிகளை சாப்பிட்டா அவனுக்கு பெண் பெண்ணை அடிமைப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை.
அப்போ பெண் அடிமைத்தனங்கிறதுனால உணவு ஆபாசம்தான். மற்ற அனைத்து இப்போ கெட்ட வார்த்தைகள் போடுறது எல்லாம் ஆபாசம். இது எல்லாமே காரணம் இந்த உணவு தான் காரணம். அது மாதிரி ஆபாசமான எண்ணங்கள், கள்ள தொடர்பு மோகம், கள்ளக்காதல் மோகம், இந்த மாதிரி உண்மையாக உறவுகளுக்கு உண்மையாக இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே ஆபாசம்தான். மனைவிக்கு உண்மையாக இல்லாமல் இருக்கிறது, கணவனுக்கு உண்மையாக இல்லாமல் இருக்கிறது, நண்பர்களுக்கு உண்மையாக இல்லாமல் இருப்பது, பெற்றோர்களுக்கு உண்மையாக இல்லாமல் இருப்பது, பெற்று பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் உண்மையாக இல்லாமல் இருக்கிறது, அடிமைப்படுத்துவது, பிள்ளைகளை பெற்றோர்களை அடிமைப்படுத்துவது, இந்த மாதிரி எல்லாமே ஆபாசம். எல்லாத்துக்குமே அடிமை, உன்னை அடிமைப்படுத்துகிற உணவுகளை நீ உண்பதால் தான். உன்னை அடிமைப்படுத்தாத உணவுகளை நீ உட்கொண்டு பார், நீ யாரையுமே அடிமைப்படுத்த மாட்டாய், யாருக்குமே அடிமையாக மாட்டாய், எதற்குமே அடிமையாக மாட்டாய். நீ மது அடிமைத்தனத்திலிருந்து விடுபடணுமா, சிகரெட் பிடிக்கக்கூடாதா, இப்படி பலவிதமான அடிமைத்தனத்திலிருந்து நீ பாதிக்கப்பட்டிருக்க அப்படின்னா அதுலேருந்து விடுபடணும்னா உணவில் உள்ள அடிமைத்தனத்தை நீக்கிவிடு, எல்லா அடிமைத்தனத்திலிருந்து நீ விடுபட்டுருவ. லஞ்சம் வாங்குறது கூட அடிமையாக இருப்ப, ஆடம்பர வாழ்க்கை கூட அடிமையாக இருப்ப. உணவு அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு விட்டால் நீ எந்த ஒரு அடிமைத்தனத்திலிருந்தும் மாட்டிக்க மாட்ட. காய்கறிகளையும் பழங்களையும் கிழங்குகளையும் கீரைகளையும் பழங்களையும் பயிர்களையும் கருப்பு பருப்புகள் கடலைகள் காளான் இலைத்தழைகள் இதை வந்து நீ பச்சையாகவோ வேக வச்சோ சாப்பிடு. எல்லாவித அடிமைத்தனத்திலிருந்தும், அதாவது எல்லா விதமான ஆபாசங்களிலிருந்தும் விடுபட்டு விடுவாய். அடிமைத்தனம் தான் ஆபாசம். ஆபாசமான எண்ணங்கள், சிந்தனைகள், பேச்சுகள், கெட்ட வார்த்தை போட்டே பேசுவாங்க, அதெல்லாம் ஆபாசமான சிந்தனை அவங்க மனசுக்குள்ளே இருக்குது. ஆபாசம் நிறைந்த பேச்சு அது. கெட்ட வார்த்தை போடுறது தான் ஆபாச பேச்சு. அதனால் எல்லாமே காரணம் உணவு தான் காரணம். உணவில் நீ கட்டுப்பாட்டில் வந்துட்டேன்னா வாழ்க்கையே தெரிஞ்சிடும். உணவை கட்டுப்படுத்தாமல் உணவில் மனம் போன போக்கில் இருந்தால் கடைசியில் அது உன்னை ஆபாச உனது வாழ்க்கையை ஆபாசமாக மாற்றிவிடும்.